அனைவருக்கும் வணக்கம். kfetatamil youtube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்டிங்குக்கும் வீடியோ கேமுக்கும் இருக்கக்கூடிய உறவுகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம youtube சேனலான kfetatamil youtube சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்கள் வழியாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். அதே போலவே நம்ம youtube சேனலான kfetatamil youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவி உறவினர்களுக்கும் வந்து இதை வந்து பரிந்துரை செய்யுங்க. அவங்களுக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் நம்ம youtube சேனலை. ஸோ இந்த ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி investment அண்ட் வீடியோ கேம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் இன்வெஸ்ட்மெண்ட்னா என்னன்றது. நான் நிறைய வந்து பேசியிருக்கேன் நம்ம சேனலில், நீங்கள் அதை தெ தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் வீடியோ கேமை பற்றி ஸ்பெசிஃபிக்காக நான் பேச முன் வந்திருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குழந்தை பருவத்திலேருந்து முதியோர்களாக இருக்கிறவங்களும் கூட ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஏதாவது ஒரு விதமான கேம்ஸ் வந்து விளையாண்டுருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் யூஸ் பண்ணிருக்கிற ஒரு பிரிக் கேமாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிவியில் கனெக்ட் பண்ணி கன்சோலை கனெக்ட் பண்ணி விளையாண்ட டெர்மினேட்டர் அப்படின்ற ஒரு கன்சோல் அப்போல்லாம் கிடைக்கும். அதை யூஸ் பண்ணி மேக்னெட்டிக் கேசட்டை போட்டு நம்ம விளையாடக்கூடிய கேம்ஸ்களாக இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேசட்ஸ் டெக்னாலஜி முடிஞ்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா சிடி கல்ச்சர் வந்துச்சு. அதன் மூலமாக விளையாண்ட வீடியோ கேம்ஸ். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டரில் விளையாடின பிசி கேம்ஸாக இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே ஆண்ட்ராய்டு அப்படின்னு சொல்லி ஸ்மார்ட் ஃபோன் வந்த பிறகு, ஆப்பிள் ஆண்ட்ராய்டு வந்த பிறகு ஐஓஎஸும் அதே போலவே ஆண்ட்ராய்டு மூலமாக விளையாடக்கூடிய சில ஆப்ஸ்கள் வழியாக விளையாடி கொண்டிருக்கும் சில கேம்ஸ்களாக இருக்கலாம், ஃப்ளாஷ் கேம்ஸ்களாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா கன்சோல்ஸ் டிவியில் வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய எக்ஸ்பாக்ஸ் ஆகட்டும், ப்ளே ஸ்டேஷன், பிஎஸ்பி இது மூலமாக விளையாண்ட கேம்ஸ்களாக இருக்கலாம். எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பை வந்து ஒரு கேமிஃபைடாக நம்ம கொண்டு போனால் எப்படி இருக்குன்றதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல விரும்புகிறேன். எல்லா மனிதர்களுக்கும் வந்து ஒரு காலகட்டம் இருக்குது. சில பேர் நம்ம பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா யங் ஏஜில் இருப்பீங்க, சில பேர் வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க, சில பேர் குடும்பத்தில் ஒன்றா இருப்பீங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வயதானவர்களாக முதியோர்களாக இருக்கலாம் பார்த்து கொண்டு இருக்கும் வியூவர்ஸ். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியான சில முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தள்ளப்படுறீங்க. ஸோ கேமிஃபைடு அல்லது வந்து பார்த்திங்கன்னா கேமிஃபிகேஷன் ஆஃப் ஃபினான்சஸ் நம்ம பண்ணுறதன் மூலியமாக நம்ம ஒரு கோலை வந்து நம்ம செட் பண்ணுறோம். அந்த கோலின் வழியாக வந்து என்ன விதமான ஃபினான்ஷியல் டிசிஷன்ஸை வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்றத வந்து நம்ம முதல்ல முன்கூட்டியே பிளான் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும், நம்மளுடைய ஃபினான்சஸ் வந்து வலுவாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா முன் முன்னாடி வந்து ஃப்யூச்சரில் வந்து ஆகக்கூடிய சில முடிவுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சதுனால அது சுமூகமாக அந்த முடிவுகளை வந்து நிறைவேறும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி கேமிஃபிகேஷன் ஆஃப் ஃபினான்சஸ் அப்படின்ற ஒரு கான்செப்டில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் முறையாக வந்து நம்ம யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா எந்த வயசில் உட்பட்டவங்களாக நம்ம இருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம். எந்த வயசுக்கு உட்பட்டவங்களாக இருக்கிறோம். நாங்கள் வந்து முதல் முறையாக வேலைக்கு போயிட்டு இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயது நபர்களாக இருந்தால் அதிகமான ஒரு கவனத்தை வந்து சேமிப்பில் வந்து நம்ம செலுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயம். முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா investment. நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெட்ஒர்த்தை வந்து லெவரேஜ் பண்ணிக்கிறதுக்காக டெட்டை வந்து யூஸ் பண்ணுறது, கடனை வந்து யூஸ் பண்ணுறது. அதன் வழியாக நம்மளுடைய சேமிப்பு, நம்மளுடைய investment வந்து ஒரு பேக்கப்பாக ஒரு ரிசர்வ் ஃபண்டாக வச்சுக்கிட்டு டெட்டின் வழியாக, கடனின் வழியாக லீவரேஜ் பண்ணிக்கிட்டே போகிற ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு லிமிட்டடாக, ஒரு டிசிப்ளின்டாக, ஒரு பேஷன்ஸோடு இருக்கக்கூடிய ஒரு டிசிஷன் மேக்கிங் கெப்பாசிட்டி வந்து நம்ம கொண்டு வரணும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பேஷன்ஸ், அதாவது பொறுமை. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா டிசிப்ளின். ஸோ இந்த டிசிப்ளின் வந்து நம்ம கவனிச்சுட்டு நம்ம அந்த டிசிஷன்ஸ் வந்து எடுக்கணும், டிசிப்ளின்டாக அந்த டிசிஷன்ஸ் எடுக்கணும். அதே போல் மிக சிறந்த ஒரு விஷயம் என்னென்னா பேஷன்ஸஸ். பேஷன்ஸ் வந்து நம்ம எப்படி கையாளுறோமோ அதுக்கேற்ற மாதிரியான ரிட்டர்ன்ஸ், அதுக்கேற்ற மாதிரியான பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம வந்து நம்மளால் பெற முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்கு ஒரு சேமிப்பு திட்டங்களில் நம்ம கவனத்தை செலுத்தணும். முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டுக்கு investment ஆப்ஷன்ஸ், நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு வந்து நெட்ஒர்த்தை வந்து லெவரேஜ் பண்ணுறதுக்கான ஒரு கண்ட்ரோல்டு டெட், அதாவது கடன் வந்து ஒரு கண்ட்ரோல்டாக வந்து அந்த கடனை பண்ணுறது. ஏன்னா அந்த க கடனை வந்து தீக்கிறதுக்காக உங்ககிட்ட போதுமான அளவில் இன்வெஸ்ட்மெண்ட்டும் சேவிங்ஸும் பேக்கப் இருக்கிறதுனால நீங்கள் எப்போ வேணுமாலும் அந்த கடனை தீர்த்துடலாம். அதனால் இது வந்து ஒரு குட் டேட்டா, ஒரு கண்ட்ரோல்டு டேட்டா வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கிறது மூலமாக உங்களுடைய நெட்ஒர்த்தை வந்து நீங்கள் பெருக வைக்கிறீங்க அப்படின்றது. கடைசி ஸ்டேஜ் என்ன இருக்குது, fifty two to sixty two years அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெகசியை பில்ட் பண்ணணும். அடுத்த தலைமுறைக்கு உங்களுடைய சொத்துக்களை அல்லது உங்கள் கேபிட்டலை வந்து எப்படி ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயமாகட்டும், அதை வந்து எப்படி நீங்கள் இன்ஹெரிட்டன்ஸ் மூலமாக எப்படி அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற ஒரு விஷயமாகட்டும், அது இல்லைன்னா மக்களுக்கு வந்து எந்த விதமான சமூகம் பணிகளில் நீங்கள் வந்து அந்த பணத்தை எப்படி விநியோகம் செஞ்சு மக்களுக்கு அதை உதவுற மாதிரியான சில திட்டங்களை, சில விஷயங்களை உங்களுடைய ஃபினான்ஷியல் ஃப்ரீடமின் வழியாக பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயமாகட்டும். ஸோ இந்த விதமான முடிவுகளை வந்து எடுக்கிறதுக்காக நம்ம வந்து அந்த திட்டங்களை நம்ம போட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பேஷன்ஸ் அண்ட் டிசிப்ளினை கையாண்டு கொண்டு படிப்படியாக படிப்படியாக அந்த ஷார்ட் டேர்ம்ஸ் கோல்ஸை வந்து நம்ம அட்டைன் பண்ணுறதுக்கான முயற்சிகளை வந்து நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இந்த ஒரு பதிவில் நான் பேசிகிட்டு இருக்கிற ஒரு அம்சமாக இருக்குது, investing அண்ட் ஒரு வீடியோ கேம் அப்படின்றது. ஸோ நம்ம லைஃப்பை வந்து நம்ம கேமிஃபைடாக பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒவ்வொரு கட்டத்துலையும் ஒரு காலகட்டத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேலஞ்சஸ் மாதிரி அதை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு லெவலில் வந்து நம்ம ப்ளே பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீலிங் நம்மளுக்கு உருவாகும். ஏன்னா ஒவ்வொரு கேம் கேம்லேயும் நம்ம பார்க்கும்போது நிறைய லெவல்ஸ்கள் இருக்கும். Level one, level two, level த்ரீன்னு சொல்லி மிக மிக கடினமான லெவல் அப்படின்றது வந்து எவ்வளோ ஈஸியாக நம்ம அதில் வந்து இன்வால்வ் ஆகுறோமோ, எவ்வளோ ஈஸியாக வந்து அந்த கேமை விளையாடி விளையாடி அதோடைய கண்ட்ரோல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரின்னு நெக்ஸ்ட்டு ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லெவலில் வந்து பார்த்திங்கன்னா கடினமான சில சவால்களுக்கு வந்து நம்மளுக்கு முன் வைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து எப்படி மீண்டுட்டு வர முடியும் அப்படின்றத நம்ம பார்த்துட்ருப்போம். அதே போல் தான் இங்கேயும் நம்ம வந்து நிறைய லெவல்ஸ்கள் நம்ம வாழ்க்கையில் பார்க்குறோம். ஃபினான்ஷியல் லெவல்ஸை நம்ம பார்க்குறோம், இன்வெஸ்ட்மெண்ட்டில் நிறைய வகைகள், நிறைய லெவல்ஸ்களை நம்ம பார்க்குறோம். அதை வந்து எப்படி கையாளணும், எப்படி படிப்படியாக அதில் வந்து பீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபினான்ஷியலி க்ரோ ஆகணும் அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம கையாளணும் அப்படின்றது. இந்த ஃபயர் அப்படின்ற ஒரு மூமெண்ட்டை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், financial independence and retired early. So அதுக்கு வந்து நம்ம எப்படியான முய எந்த விதமான முயற்சிகளை நம்ம எடுக்கணும் அப்படின்றத கூட இந்த ஒரு கேமிஃபைடு அப்ரோச்சின் வழியாக நம்மளால் ஒரு நிர்ணயத்தை, அதாவது ஒரு ஒரு எஸ்டிமேஷனை நம்மளால் போட முடியும். இன்ஃப்ளேஷன் பற்றி நான் தகவல் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்றப்போ அந்த இன்ஃப்ளேஷனை வந்து நம்ம மையமாக வச்சுக்கிட்டு எந்த விதமான ஆக்ஷன்ஸ் எடுக்கலாம், ஃப்யூச்சரில் வந்து ப்ரொஜெக்ஷன்ஸை வந்து கொண்டு வந்து அதன் வழியாக எப்படி வந்து ப்ரோக்ரஸை வந்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றத கூட நம்மளால் கையாள முடியும். ஸோ ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் நம்மளுக்கு வேணும், ஃபினான்ஷியலி செக்யூராக இருக்கணும். அதே போல் வெல்த் கிரியேஷன், அதாவது வந்து பார்த்திங்கன்னா செல்வத்தை வந்து பெருக வைக்கணும் அப்படின்றதுக்காக எந்த விதமான முடிவுகளை நம்ம எந்தெந்த கட்ட காலகட்டத்தில் நம்ம செய்யணுன்றது ஒரு விதமான கேமாக இருக்குது. ஸோ நம்ம வீடியோ கேம் எப்படி விளையாடுறோமோ அதே போலவே லைஃப்பில் இருக்கக்கூடிய இந்த ஃபினான்ஷியல் கேமையும் நம்ம தெரிஞ்சுக்கணும், விளையாடணும் அப்படின்னா அதுக்கு தேவைப்படக்கூடிய அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்ன்றதை பற்றி நிறைய புத்தகங்கள், நிறைய மெட்டீரியல்ஸ்கள், நிறைய ஈவெண்ட்ஸ்கள் வழியாகவோ இல்லை ட்ரைனிங் வழியாகவோ அது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு பதிவில் வந்து சுவாரஸ்யகரமான விஷயத்தை வந்து நான் உங்களோட பகிர்ந்துக்கிற வரைக்கும் இந்த வீடியோ மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்கள் வழியாக தெரிவிச்சுக்கொள்ளுங்க. மறக்காமல் நம்ம youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.